அவருக்கு அப்படியான ஒரு உணர்ச்சி வழங்குது, தூங்கும் போதோ அல்ல விழிச்சு கட்டிக்கும் போதோ அப்படி ஒரு உணர்ச்சி வருது. ஆனா அவர் என்ன செய்யல, இந்திரியத்தை வெளியில பார்க்கவில்லை. அப்படின்னா என்ன, அவர் குளிக்க தேவையில்லை. அப்படி ஒரு உணர்ச்சி வார மாதிரி இருக்குது, ஆனா வெளியில வரல, அவருக்கு வெளியில அந்த அடையாளம் விளங்கல்ல, அவர் குளிக்கணுமா என்று சொன்னா இல்ல. இப்னு முன்சிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லாங்க, நான் அறிந்த அறிஞர்கள் எல்லோரும் இந்த கருத்தில் தான் ஒன்றுபட்டிருக்கிறார்கள். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய முதல் சொன்ன அந்த ஹதீஸில் என்ன வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அவங்க கேட்டாங்க இல்லையா, ஒரு பெண் வந்து ஸ்கலிதம் ஆகிவிட்டா குளிக்கணுமா, இஹ்திலாம் ஆயிட்டான்னு கேட்ட உடனே என்ன சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த நீரை கண்டால், இந்திரியத்தை கண்டால், கண்டா தான் என்ன செய்யணும், குளிக்கணும். காணலண்டா குளிக்க தேவையில்லை. விளங்கிட்டீங்களா உங்களுக்கு? அதாவது வெளியில வரணும், அந்த உணர்வுகள் வந்தா மாத்திரம் போதாது, அந்த இந்திரியத்தை வெளியில் பார்க்க வேண்டும். ஆனால் தூக்கத்தில் இருக்கும்போது அப்படி ஒரு நிலை அவருக்கு விளங்குது. என்ன விளங்குது? ஸ்கலிதமாய விளங்குது, அவர் நீரையும் காணல. பிறகு விழித்து பார்க்கிறார், இருக்குது, ஆணோ பெண்ணோ, அப்ப குளிக்கணும். அதாவது அந்த அடையாளத்தை காண வேணும், காணலன்னா இல்லை. அதாவது அவர் தூக்கத்துக்கு பிறகு அது வெளியாகுது, தூக்கத்தில் வெளியாகல, தூக்கத்துக்கு பிறகு வெளியாகுது, விழிக்கிறார், அப்போ வெளியாகுது, அப்போ குளிக்கணும். ஏன்னா அவர் வெளியாகிவிட்டது. வரவில்லை என்றால் அவர் குளிக்க தேவையில்லை. அடுத்தது இதோட உள்ள தகவலாக மூணாவது செய்தி இமாம் அவர்கள் இங்க சொல்றாங்க. ஒருவர் தூக்கத்திலிருந்து விழிக்கிறார், அவருடைய உடையிலேயோ அவருடைய உடம்பிலேயோ இந்திரியம் இருப்பதை பார்க்கிறார். ஆனால் அவருக்கு என்ன செய்யல, தூக்கத்தில் அப்படியான ஒரு ஃபீலிங் உண்டு அவருக்கு, அவர் காணல. இப்ப என்ன செய்யணும், அவர் உண்மையிலேயே அவர் செக் பண்ணி பார்க்கிறார், உண்மையிலே இந்திரியம் தான் அப்படின்னு என்ன சொன்னாரு, அவர் குளிக்க வேண்டும். காரணம் என்னன்னா, இவருக்கு உடம்புல அந்த நாம இந்திரியம் வழியாகும் போது உணர்ச்சி வரணும்னு சொன்னோம் இல்லையா, இவருக்கு வரலன்னா இவர் தூக்கத்தினால அவருக்கு விளங்கல, இவர் தூக்கத்தினாலே விளங்கல தவிர அது அப்படித்தான் வந்திருக்குது. ஆகவே இவர் வந்து என்ன செய்யணும், இப்ப அந்த அடையாளத்தை கண்டுட்டார், இவர் குளிக்க வேண்டும். அதே போல ஒரு மனிதர் வந்து தன்னுடைய ஆடையில இந்திரியம் இருப்பதை காணுகிறார். ஆனால் அவருக்கு தெரியாது இது எப்ப வெளியானு தெரியாது. இவர் என்ன செய்யணும், கடைசியாக அவர் தூங்கிய தூக்கத்திலிருந்து கணக்கெடுக்கணும். கடைசியாக அவர் எப்ப தூங்கினாரு, அதுக்கு பிறகு எத்தனை வக்து தொழுதாரு அப்படிங்கிறத கணக்கு பார்த்து இப்ப என்ன செய்யணும், அவரு இப்ப வந்து அந்த கடமையான குளிப்பை குளிச்சுட்டு அவருக்கு எப்ப இருந்து இது நடந்திருக்கும்னு நினைக்கிறாரோ அதுக்கு பிறகு உள்ள தொழுகையெல்லாம் அவர் மீட்ட வேண்டும்.
அல்லது அவர் நினைக்கிறார், இல்ல இந்த தூக்கத்தினால நமக்கு நடக்கல, இது அந்த இதுக்கு முதல்ல தூங்கின தூக்கத்திலிருந்து நடந்திருக்கும் அப்படின்னா அங்கிருந்து எத்தனை தொழுகை அப்படிங்கிறத கணக்கு பார்த்து ஒரு குளித்து கொண்டு தொழ வேண்டும். இது எல்லாம் என்ன சொன்னோம்? குளிப்பு கடமையாகுவதற்கு சொன்ன முதல் காரணம் இந்திரியம் ஆசையோடு உணர்ச்சியோடு வெளியாகணும், வெளியாகிறது, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் என்கிறதுக்கு கீழே உள்ள சில அது சம்பந்தப்பட்ட இப்ப மக்களுக்கு இது மாதிரியெல்லாம் ஏற்பட்டு அவங்க எப்படி அவங்க நடந்துக்கணுங்கிற செய்திகளை விளக்குவதற்காக ஆசிரியர் குறிப்பிட்ட செய்தி. இது முதல் காரணம்.